கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமைதியின் அரசன் இயேசு. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23 முதல் 24 வரை வசனங்கள். நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். பிரியமானவர்களே, அமைதியின் அரசனாகிய இயேசு பிறந்தது அமைதியின் இரவில். வானதூதர்கள் கொடுத்த மகிழ்ச்சியின் செய்தியும் அமைதி உண்டாகுக என்பதே. இயேசு தனது பணிவாழ்வில் அதிகம் போதித்ததும் அமைதியே. தன்னுடைய சீடர்களை பார்த்து இயேசு எந்த வீட்டிற்கு சென்றாலும் இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என்று ஆசை கூற பணித்தார். இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான உறவு நம்முடன் இருப்போருடனான உறவிலும் வெளிப்பட வேண்டும். இயேசு இந்த உலகை விட்டு செல்லும் முன் தனது அமைதியையே நமக்கு பிரியாவிடை பரிசாக வழங்கியுள்ளார். ஒருவர் கடவுளை விட்டு தொலைவில் இருந்தால் அவரால் அமைதியை அனுபவிக்க முடியாது. அன்பானவர்களே, மனிதன் இரண்டு இடங்களில் மட்டும்தான் நிம்மதியாக இருக்கிறான். ஒன்று கருவறை, மற்றொன்று கல்லறை. இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட வாழ்வில் அவனது ஒட்டுமொத்த போராட்டமும் இந்த நிம்மதிக்காகத்தான். இந்த திருவருகை காலத்தில் நாம் நம்மையே மாற்றுவோம். நமக்கு சுமையாக இருக்கும் தீமைகளை நமது மனங்களிலிருந்து துப்புரவு செய்வோம். நாம் தொலைத்த உறவுகளை மீட்டெடுப்போம். கடவுளோடும் மற்றவர்களோடும் ஒப்புரவாக தடையாக நிற்கும் சுவர்களை உடைத்து இயேசுவை போல அமைதியின் மறுரூபமாய் ஆவோம். அன்பு இறைவா, அமைதியின் அரசனாம் உம் வழியிலே நாங்களும் பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.